Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பேப்பர் டூக்குரியது. பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸ் மேஜருக்குரிய சைக்காலஜி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே காமன் தான் பேப்பர் டூ எழுதுகிறவங்களுக்கு. ஸோ அதனால் எல்லா சைக்காலஜி கொஷின்ஸுமே வந்து கண்டிப்பாக வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இது எனக்குரியது, இது எனக்குரியது இல்லை அப்படின்றத விட்டுறாமல் சைக்காலஜி பொறுத்தளவுக்கு காமனாக வந்து எல்லா கொஷின்ஸுமே வந்து பார்த்துருங்க. ஓகேங்களா? எதையுமே விட்டுறாதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம முப்பது கொஷின் வந்து பார்க்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், செயல்களில் மேலான நிலையை அடைய முற்படுதலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செயல்களில் மேலான நிலையை அடைய முற்படுதலை எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் வந்து அடைவூக்கம். ஒரு செயலை நம்ம செஞ்சுட்டோன்னா அதில் திருப்தி அடைவோம்ல, அதுதான் அடைவூக்கம். ரெண்டாவது, பின் வருவனவற்றுள் ஸ்ப்ராங் ஸ்பிராங்கரின் ஆளுமை வகைப்பாட்டில் இடம்பெறாத வகை ஏது? கீழ் காண்பனவற்றுள் பின் வருவனவற்றுள் ஸ்பிராங்கரின் ஆளுமை வகைப்பாட்டில் இடம்பெறாத வகை எது? ஆன்சர் டி, பொருள் சார்பு. மூணாவது கொஸ்டின், முதல் மினசோடா பலவாளுமை பண்புகள் பற்றிய பட்டியலில் இடம்பெற்ற மொத்த உருப்படிகளின் எண்ணிக்கை என்ன? முதல் மினசோடா பலவாளுமை பண்புகள் பற்றிய பட்டியலில் இடம்பெற்ற மொத்த உருப்படிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு. இதில் எதுவுமே ஆன்சர் கரெக்ட் இல்லை. ஸோ ஆன்சர் வந்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு. நாலாவது கொஸ்டின், வார்த்தைகள் மற்றும் எண்களை வேகத்துடனும் துல்லியமாகவும் பதிவு செய்யும் திறன் எது? வார்த்தைகள் மற்றும் எண்களை வேகத்துடனும் துல்லியமாகவும் பதிவு செய்யும் திறன் வந்து நுண்திறன். அஞ்சாவது கொஸ்டின், மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாட்டின் படிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஏழு. மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாட்டின் படிகளின் எண்ணிக்கை வந்து ஏழு. மாஸ்லோ அப்படின்னா ஏழு. ஆறாவது கொஸ்டின், உளவியல் என்ற சொல்லிற்கான சரியான பரிணாம வளர்ச்சி நிலைகளை தேர்ந்தெடுக்கவும். முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை என இந்த நிலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானது அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏதான், ஆன்மாவியல், மனவியல், நனவு நிலையியல், நடத்தையியல். இதான் வந்து முதல் நிலை ஆன்மாவியல், இரண்டாம் நிலை மனவியல், மூன்றாம் நிலை நனவு நிலையியல், நான்காம் நிலை வந்து நடத்தையியல். ஏழாவது கொஸ்டின், கோடிட்ட இடத்தை சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிரப்பிடவும். ஓர் அறிவியல் பாட ஆசிரியர் ஒரு தாவரத்தினை காண்பித்து அதன் பாகங்களை கற்பிக்கிறார். இதனை ஆசிரியர் டேஸ் உளவியல் கோட்பாட்டினை பயன்படுத்துவதாக நாம் ஊகிக்கலாம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து கெசால்டின் ஓட்காட்சி கற்றல் கோட்பாடு. கெசால்டின் ஓட்காட்சி கற்றல் கோட்பாடு. எட்டாவது கொஸ்டின், பால் உணர்வு வெட்கப்பட வேண்டிய நிலை, அழுக்கான அல்லது கெட்ட செயல் என்பதற்கு பதிலாக இயற்கையான அவசியமான உயிரியல் செயலியல்பாடு என தெரிவித்த மிக பெரிய உளவியல் அறிஞர் யார்? Answer D Sigmund Freud. ஒன்பதாவது கொஸ்டின், மாறும் நிலை முரண்பாடுகள் குமர பருவத்தினால் அடிக்கடி எதிர்கொள்வதற்கான காரணம் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அவர்கள் குழந்தையாகவோ அல்லது வயது வந்தோர்களாகவோ கருதப்படாததால். பத்தாவது கொஸ்டின், குழந்தை திருமணங்கள் அரசினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை ஏனெனில் தம்பதிகள் இதனை அடைந்திருக்க வேண்டும். ஆன்சர் டி, சட்டபூர்வமான முதிர்ச்சி. பதினோராவது கொஸ்டின், நெறிபிறழ் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் யார்? நெறிபிறழ் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் யார்? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள், இதில் வந்து குறிக்கலை, ஓகேங்களா? ஸோ சரியானது ஏதாவது யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது கொஸ்டின், மிக நல்ல மதிப்பெண் பெற்ற இனியாவின் பொறியியல் மருத்துவம் இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது, அதாவது இரண்டுக்கும் ஊக்கப்படுத்தப்பட்ட நிலையில் என்ற மனப்போராட்டத்தின் வகை டேஸ் வகை மனப்போராட்டம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, அணுகுதல் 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 வகையான மனப்போராட்டம். பதிமூணு, ஒரு நபர் தன்னுடைய தனிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் சுற்றுப்புறத்திற்கு ஏற்றவாறு திறம்பட ஒத்துப்போக உதவுவதே அறிவுரை வழங்குதல் என்று கூறியவர் யார்? Answer Carl Rogers. பதினாலு, கீழ்கண்டவற்றில் எது படித்தல் திறன் உத்தியோடு தொடர்புடையது அல்ல? ஆன்சர் பகல் கனவு காணுதல். பதினஞ்சு, அறிவுரை பகர்தல் வகைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து பி ரெண்டு. பதினாறு, குமர பருவத்தினரது வளர்ச்சி சார் செயல்களை தீர்மானிப்பது எது? ஆன்சர் வந்து அனைத்தும். அவர்கள் வாழும் கலாச்சார அமைப்பு, அவர்களின் உடல் உறுப்புகளின் முதிர்ச்சி, தனிநபரின் விழுமிய அமைப்பு, இது எல்லாமே ஒரு குமர பருவத்தினரது வளர்ச்சி சார்ந்த செயல்களை குறிக்கிறது, தீர்மானிக்கிறது. பதினேழு, குழந்தைகளுக்கான கற்பித்தலில் ஆசிரியர் அதிகளவு படங்களை பயன்படுத்துவதன் காரணம் என்ன? ஆன்சர் வந்து பி, காட்சி சாயல்களை வளர்ப்பதற்காக. பதினெட்டு, குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியின் போது அறிதிறன் அமைப்பில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் முறை எது? ஆன்சர் சி, தன்வயப்படுத்துதல் மற்றும் பொருத்துதல். பத்தொம்போது, மொழி அல்லது வார்த்தை தேவையற்றது எது? எதற்கு?
ஆன்சர் வந்து கற்பனை சிந்தனைக்கு. இருபதாவது கொஸ்டின், மனவெழுச்சியை உருவாக்கும் தூண்டுதல் டேஸ் விளைவை உடையது. ஆன்சர் ஏ திரள் விளைவு. இருபத்தி ஒன்று, நுண்ணறிவு ஈவு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது கொண்ட குழந்தைகள் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றனர்? ஆன்சர் மிக உயர்வானவர்கள், அதிக ஐக்யூ லெவல் கொண்டவர்கள். இருபத்தி ரெண்டு, இரு காரணி கோட்பாடை அறிமுகப்படுத்தியவர் யார்? இரு காரணி கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Spearman. இருபத்தி மூணு, மூளையாற்றல் நுண்ணறிவு உயர்ந்த நிலையில் உள்ளவர்களுக்கு பொருத்தமான தொழில் எது? ஆன்சர் வந்து எழுத்தாளர்கள். இருபத்தி நாலு, மாஸ்லோ உயிரியல் தேவைகள், பாதுகாப்பு தேவைகள் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் தேவைகளை எவ்வாறு வந்து குறிப்பிடுகிறார்? ஆன்சர் வளர்ச்சி தேவைகள். இருபத்தஞ்சு, பரிசுகள் மற்றும் தண்டனைகள் எந்த வகையில் வந்து உதவுகிறது? ஆன்சர் வெளியிலிருந்து கொடுக்கும் வெளியூக்கம். இருபத்தாறு, சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் என்பது யாருடைய கூற்றாகும்? ஆன்சர் எரிக்சன். இருபத்தேழு, எந்த ஒரு விஷயத்தையும் அதன் உண்மை நிலையிலேயே பார்ப்பவர் டேஸ் முதிர்ச்சி உடையவர். ஆன்சர் நடத்தை முதிர்ச்சி உடையவர். ஒரு மாணவன் ஆறு மாதங்களில் ஓவிய பயிற்சியினை கற்கிறான். அவனது கற்றல் வளைகோடானது எந்த வகை வளைகோடு? ஆன்சர் எஸ் வகை வளைகோடு. வலுவூட்டல் என்ற பொதுவான வார்த்தை எந்த கற்றலில் வந்து பரிசினை வந்து குறிக்கின்றது? ஆன்சர் எஸ்ஆர் கற்றல். முப்பதாவது கொஸ்டின், ஆப்பிள் ஆப்பிளை பழம் என்று பெரு பெயரிடுதலுடன் மற்ற பழங்களில் இருந்து வேறுபடுத்தி காட்டுதலும் காக்னே கோட்பாட்டின் எவ்வகை உருவாக்கத்தை வந்து சேர்ந்தது? ஆன்சர் வந்து கருத்துருவாக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம சைக்காலஜி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ சைக்காலஜி அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே பேசிக்கானதான். அதாவது பேப்பர் ஒன்றுனா ஸோ சின்ன பிள்ளையில அஞ்சாவது வய அஞ்சு வயதுலேருந்து நீங்கள் படிக்கிறது. ஸோ பேப்பர் டூக்கு பார்த்தீங்கன்னா ஸோ பத்து டு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏஜ் வந்து படிக்கிறதா வந்து உங்களுக்கானது. ஸோ பேப்பர் டூ காமன் தான். அதை வந்து எல்லா சைக்காலஜியுமே ஒன் டைம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ சைக்காலஜி கொஸ்டினை பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு வந்து ஓவராலாக எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து சைக்காலஜி பற்றி கவலைப்பட வேணாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நிறையா வந்து பாருங்கள். சேனல் இதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.